அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, வாட்டர் மெலன் ஜூஸை வச்சு ஒரு அருமையான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாயில் வச்சோன்னே கரைஞ்சி போயிடும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நானூறு கிராம் வாட்டர் மெலன் ஜூஸ் எடுத்திருக்கேன். அதில் கால் கப் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு விஸ்கை வச்சு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். இப்போ ஒரு பேனில் கால் கப் ப்ரௌன் சுகர், அரை கப் தண்ணி. நீங்கள் ப்ரௌன் சுகர் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஒயிட் சுகரே சேர்க்கலாம். ப்ரௌன் சுகர் சேர்க்கறனால கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகும், அவ்வளவுதான். மற்றபடி டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ நல்லா இது கரைஞ்சி வரணும். இந்த ப்ரௌன் சுகர் கரையிற வர நல்லா கொதிக்க விடுங்க. ப்ரௌன் சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச கார்ன்ஃப்ளவரை சேர்த்துடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுப்பை நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நம்ம கலர் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். இப்போ நல்லா திக்காயிருச்சு. நான் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலை. ப்ரௌன் சுகர் சேர்த்தனால இந்த கலரில் இருக்குது. நீங்கள் ஒயிட் சுகர் வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த திக்னஸ் போதும். இப்போ இறக்கிடலாம். நான் ஒரு ட்ரேயில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதில் மாற்றிடலாம். மாற்றிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் ஒன் ஹவர் வைக்கணும் செட் ஆகிறதுக்கு. இப்போ ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நல்லா செட் ஆயிடுச்சு. செட் ஆயிடுச்சா நமக்கு அதுவாகவே அன்மோல்ட் ஆயிரும், நம்ம எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை கட் பண்ணிடலாம். நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. வாயில் வச்சோன்னா கரைஞ்சி போயிடும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வாட்டர் மெலன் ஜூஸில் தாங்க நம்ம பண்ணது. அதுவும் இல்லாமல் ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கனால இது எல்லாருமே சாப்பிட்லாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை நம்ம பவுடர் சுகரில் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கார்ன்ஃப்ளவரில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் இந்த பவுடர் சுகர்லேயே கார்ன்ஃப்ளவரை மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான அருமையான ஸ்வீட் செஞ்சாச்சு. வாட்டர் மெலன் டிலைட் அழகாக தயாராகிடுச்சு. எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ருசியாக இருக்கும். வாயில் வச்சோன்னா கரைஞ்சி போயிடும். இப்போ பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பார்க்குறதுக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.